Moravasal நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பேர் ஹரிபிரசாத். என்னுடைய அப்பா பேர் அமர்நாத்.
மாடுகள் தேர்ந்தெடுக்கும் முறையை பற்றி இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட வந்து நான் சொல்கிறேன். அதாவது ஒன்று ஃபார்ம்னு சொல்லி நிறைய இப்போ ஃபார்ம்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. அவங்க வந்து விலை இன்னைக்கு ஏற்றத்துக்கு காரணமே அந்த ஃபார்மில் விற்பனை செய்யக்கூடிய மாடுகள் வந்து அதிகமான விலைக்கு சென்று விட்டது. முதலிலெல்லாம் பத்து ரூபா எட்டு ரூபா ஆகும்பா ஒரு மாடு. எவ்வளோ பால் கொடுக்குறீங்க? பன்னெண்டு படி கணக்கில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எட்டு படி கொடுக்குது, ஏழு படி கொடுக்குதுன்னு அந்த மாதிரி சொல்லுவாங்க. இப்போ லிட்டர் கணக்கு அந்த மாதிரி இது பண்ணுறப்போ அங்கே போய் இது பண்ணோம்னா அவங்க வந்து முதல்ல இது பண்ணுறது வந்து மாடோட ஹைட்டு, வெயிட்டு அந்த ரெண்டையும் கணக்கு பண்ணுறாங்க. அதே நேரத்தில் ஈத்து ஈத்து வந்து தலை ஈத்தா ரெண்டாவது ஈத்தா அதுக்கு தகுந்த மாதிரி விலை ஏற்றம் ஏற்ற இறக்கம் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் ஃபார்ம்லேயும் நாங்கள் மாடு வாங்க போனாலுமே அவங்க சொல்கிறது தான் நாங்கள் கேட்குறோம். அவன் வந்து மடிவை பிடிச்சு கொடுத்து அப்படியே அந்த காம்பு அந்த மடி நரம்பை தான் காமிப்போம். மடி நரம்பை பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்கும். பால் வந்து போன ஈத்துலேயே பதினெட்டு லிட்டர் கறந்ததுங்க, இந்த வாட்டி வந்து இருபத்தி ரெண்டு லிட்டர் கறக்குங்க அப்படின்னு சொல்லி எப்படியா நம்மகிட்ட இது பண்ணி. ஆனால் ஈத்து வந்து நம்மகிட்ட சொல்கிறது வந்து ரெண்டாவது ஈத்து மாடு அப்படின்னு மட்டும்தான் சொல்வார்கள். அது பார்க்க போனால் கடைசியில் வந்து டாக்டரை மருத்துவரை கூப்பிட்டு நாங்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து ஒரு செனைக்கோ இல்லை ஏதோ கையை உள்ளே விட்டு பார்க்குறப்போ தான், சாமி மாடு என்ன சாமி இந்த மாடை வாங்கிருக்கீங்க அப்படின்னு மருத்துவர் வந்து நம்மளை கோளாறு சொல்கிற அளவுக்கு அதோட மாட்டோட தன்மை அப்படி இருக்கும். பால் நாங்கள் வாங்கிட்டு வந்த ஈத்துல பால் கறந்துடும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் செனையும் பிடிக்காது, மடி வீக்கம் வர்றது இல்லை வேற இது வந்து இருந்திருக்கலாம், அந்த மாட்டுக்கு இருந்திருக்கலாம், அது நம்மளுக்கு தெரியாமல் போயிருக்கலாம். ஆனால் சொன்னது வந்து நாங்கள் வந்து வாங்குகிறோம் இது பண்ணுறோம், ஈத்து வந்து கரெக்டாக யாருமே எந்த ஆளுமே சொல்லவே மாட்டாங்க. நாங்கள் நேரடியாக அப்போ ஒரு இதில் வந்து கொட்டத்தில் பார்க்குறோம்னா, ஏது இந்த கன்று தலைத்து கண்டுப்பா அப்படின்னு நாங்கள் பார்வையில் பார்த்தா சரி அது தலைத்து கண்டு அப்படின்னு சொல்லிடலாம். இங்கே இருந்துக்கிட்டு நாங்கள் வந்து ஃபார்மில் போய் மாடு எப்படி இருந்துச்சு என்னன்னு சொல்லி நாங்கள் டெய்லி போய் பார்த்துட்டு வர முடியாத சூழ்நிலையாக இருக்கும். ஏன்னா நம்ம மாடுகளை வந்து கவனிக்கிறதுக்கே நேரம் சரியாக இருக்கும். அதனால் முக்கியமாக வந்து மாடு இது பண்ணுறப்போ வளர்ப்பு மாடுகள் வளர்ப்பு மாடுகளே வாங்க வேண்டும். வீட்டில் வச்சு வளர்க்குறாங்க பாருங்கள், ஒரு மாடு ரெண்டு மாடு, அவங்க வந்து கொஞ்சம் சிரமப்பட்டு நம்மளால் முடியலைங்க, அதனால் நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறது. அந்த மாதிரி இது பண்ணதில் வந்து அவங்க வந்து மகளிரும் அந்த வீட்டு அம்மாவும் அந்த மாட்டோட பழகி அந்த வேலையை செஞ்சுருப்பாங்க. அதனால் நாங்கள் அந்த மாட்டை வாங்கிட்டு வந்தாலுமே நம்மளுக்கு என்னென்ன கூட இது பண்ணணுமோ, ரொம்ப ஆக்ரோஷமாக இது இல்லாமல் சாந்தமாக அந்த மாதிரி போகும். இதை வந்து இப்போ நான் பாம்பு இதை சொல்கிறேன், பாம்பு வந்து இதை சொல்கிறேன். இதே நீங்கள் வந்து சந்தைக்கு போங்க. சந்தைக்கு போனோம்னா அவங்க வந்து பால் வந்து சாயந்தரமாக கறக்க மாட்டாங்க, அரை கறவை கறப்பாங்க. அரை கறவை கறந்து காலையில் வந்து ஃபுல்லாக கறக்கவே மாட்டாங்க. அப்போது பால் வந்து ஆறு லிட்டர் கொடுக்குதுன்னு வச்சு அஞ்சு லிட்டர் கொடுக்குதுன்னு வச்சுருங்க. அந்த பாதி பால் கறந்தாச்சு, மூணு லிட்டர் இருக்குது. அப்புறம் அந்த ஃபுல்லாக வந்து மடி வந்து காலையில் வந்து ஃபுல்லாக கறக்காமல் கொண்டு வர்றோம் பாருங்க, ஆறு ஆறு ப்ளஸ் மூணு ஒம்பது பத்து லிட்டரு. நம்மளுக்கு வந்து கரெக்டாக நாங்கள் வந்து அந்த மாட்டை பார்த்து மடுவை பார்த்து, ஆஹா இந்த மடு நல்லா இருக்குது, இந்த மாட்டை தேர்ந்தெடுப்போம்னு சொல்லி நாங்கள் வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வர்றப்போ காலையிலேருந்து நாங்கள் கிளம்புனோம்னா மத்தியானம் சாயந்தரம் வந்து கறந்தோம்னா பத்து பதினோரு லிட்டர். ஏன்னா இறை வந்து எத்த எப்போ வச்சுருப்பாங்க என்ன செஞ்சுருப்பாங்கன்னு தெரியாது. முதல் இது வந்து கறவைக்கு வந்து நம்மளுக்கு வந்து கேனு வாளி எல்லாம் நிறைஞ்சிரும். அப்புறம் சாயந்தரமாக மறுநாள் காலையில் கறந்தோம்னா அதில் பாதி தான் இருக்கும், பாதி தான் இருக்கும். அதனால் சந்தையில் வாங்குகிற மாட்டை வந்து மடி கட்டின வாங் மடி கட்டி கொண்டு வந்த மாட்டை வாங்கவே கூடாது மெயினாக. அதே நேரத்தில் நாங்கள் ஈத்து தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து இன்னொரு யுக்தி என்னென்னா, மாட்டோட கொம்பில் வந்து அந்த கோடு கனெக்ட் பண்ணுவாங்க அவங்க. அதுக்காக தான் அந்த கொம்பை வந்து நல்லா இது பண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருப்பாங்க, பல பலன்னு அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அதையும் அந்த மாதிரி ஏமாற்று வேலை இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். நடக்கிறப்போ அதே நேரத்தில் கண்டு வந்து மூணு மாத கண்டு நாலு மாத கண்டு இந்த மாதிரி கண்டுகளாக தான் வரும். நாங்கள் வந்து சரி மாடு இருந்தால் போதும் நம்மளுக்கு வந்து இப்போ வந்து இப்போது பெரும்பாலும் பத்து மாடு இருக்குது, நாலு மாடு வந்து சினையாக இருக்குது. சினையாக இருக்குன்னா அடுத்தடுத்து வந்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்தில் ஈனக்கூடிய தன்மையில் இருக்கிறப்போ இந்த மூணு மாதம் நாலு மாதம் கண்டு ஈண்ட மாடு இருக்குது பாருங்கள், அந்த மாட்டை வந்து கொண்டு வந்தோம்னா அதை கொஞ்சம் ஓரளவு ரொம்ப பால் வந்து உற்பத்தி வந்து ரொம்ப குறையாம ஒரு நார்மலாக கொண்டு போகலாம், நார்மலாக கொண்டு போகலாம். அதுக்காக தான் அந்த மாதிரி செய்கிறதுக்கு தான் அந்த மாதிரி சந்தையில் வந்து அந்த மாதிரி மாட்டை வாங்கி அதை செய்யலாமே ஒழிய, நாங்கள் பண்ணை வைத்து பலன் அடையணும்னு நினைச்சோம்னா நல்ல மாட்டை வந்து வளர்ப்பு மாடு நாங்களே நாலு கிராமங்கள் நாலு ஊர் சுற்றி பார்த்து நம்முடைய கண்காணிப்பிலேயே நேரடியாக மாடுகளை பார்த்து மாடு ஈன்றிருந்தால் ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை மூணு வேளை கறந்து பார்த்து வாங்க வேண்டும்.
அதே நேரத்தில் கண்டு வந்து எந்த கண்டாக இருக்கட்டும், ஒருத்தவங்க வந்து நம்மளுக்கு கெடேரி கண்டு இருந்தால் தான் நான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்காங்க. கண்டு நல்லா ஆரோக்கியமாக இருக்கா, இதெல்லாம் நல்லா இருக்கா, நம்மளுக்கு பால் எப்படி இருக்குது, பாலோட தன்மை எப்படி இருக்குது, சரி அப்போ இந்த இது வந்து நம்முடைய தீவனத்துக்கு வந்து நம்மளுக்கு வந்து சூட் ஆயிரும். ஏற்கனவே கொடுக்குற மாட்டு இதை வந்து நாங்கள் சேர்த்தோம்னா அந்த பால் நம்மளுக்கு ரெகுலராக க்ளீனாக கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி இது பண்ணலாம். மாடு வாங்குறதுக்கு எனக்கு தெரிஞ்ச இதை வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த தம்பின்னு சொல்லுவார்,
இப்போ மாடு இள மாடு, இள மாடுன்னா இப்போ இது ஒம்பது கண்டு, இப்போ ஒம்பது கண்டு ஈரம் சனையாக இருக்குது. இப்படி தோலை இழுக்க போது இது கொஞ்சம் மெதுவாக போகும். இது வந்து கொஞ்சம் ஈத்து மாடுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இதே வந்து அந்த மாட்டுக்கு இழுக்க போது இப்படி தோலை இழுத்தோம்னா உடனே டக்குன்னு பின்னாடி அது போகும். அதை பார்த்து ஈத்தத்தை கணக்கு பண்ணலாம். அது போக பல்லு பல்லு வந்து இப்போ ஒம்பது கண்டு என்றாலும் இதோட பல்லு கத்தியாட்டம் இருக்கும். இது போல சில மாடுகள் வந்து சிறிய சிறிய பல்லா இருக்கும், கட்டப்பல்லுன்னு சொல்லுவோம். அந்த கட்டப்பல்லு மாடு வந்து அதிகமாக வாங்கக்கூடாது.
கட்டப்பல்லுன்னு சொல்லுவாங்க,
கடிச்சு சாப்பிட்றது சரியா சாப்பிடாது. அதோட கடவா மாட்டை பொறுத்த வரைக்கும் கடவா பல்லு தான் மெயின்.
மெயின்
கடவா நல்ல இப்படி கத்தி போல நல்ல ஆகாரம் சாப்பிட்டு மாட்டு தீவனம் சாப்பிட்டு வளர்ந்த மாடு அதோட பல்லு வந்து கல்லை கொடுத்தாலும் நல்லா கடிச்சு அரவா பண்ணி சாப்பிடும். இதே கட்டப்பல் உள்ள மாடு, பல் தேய்மானம் உள்ள மாட்டை வாங்கிட்டோம்னா நம்ம தான் வந்து அந்த வாங்கின காசு வந்து நம்மளுக்கு நட்டமாகும். அந்த கட்டப்பல் உள்ள மாடு சரியா கடிச்சு சாப்பிடாதனால சினை பிடிக்கிற தன்மை வந்து அது கம்மியாக இருக்கும். பல் பல் கூர்மை மாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த பல் கூர்மை தான் முக்கியமானது.
முக்கியமானது.
அது போக நிறைய பேர் சொல்லுவாங்க, நாலு காம்பு ஒரே மாதிரி இருக்க மாடு என்றைக்குமே மாட்டில் வந்து முன்னங்காம்பு கொஞ்சம் இறங்கி இருக்கும், பின்னங்காம்பு அந்த மொத காம்பு இப்படி கையில் வச்சா ரெண்டு ரெண்டு காம்பு வந்து சரிசமமாக இருக்கணும். அந்த அதோட அது வந்து சரியாக பால் கொடுக்கக்கூடிய மாடுன்னு நம்ம தேர்ந்தெடுக்கலாம். அது போக நம்ம அதிக ரொம்ப அதிக அதிகமாக பால் கொடுக்குற மாட்டை வாங்குறதோட நிதானமாக ஒரு மீடியமாக வாங்குற மாட்டு, எதுனா அதிகமாக வாங்குற மாடுகள் வந்து ஒரு வாட்டி மடு விற்க வந்தாலே அதோட காம்பு டேமேஜ் ஆனாலே அதுக்கடுத்து இருபது லிட்டர் கொடுத்த மாடு ஏழு லிட்டராக மாறிடும். அது நட்டம்தான் ஏற்படும். அதிக பால் கொடுக்குற மாடை வந்து பராமரிப்பு செலவு அதிகம் பண்ணுறதோட ஒரு சராசரியாக பால் கொடுக்குற மாட்டை வாங்கி இது பண்ணால் அதில் நம்ம லாபம் எடுக்க முடியும்.
ஏற்கனவே நான் சொன்னது போல் பாலை மட்டும் இது பண்ணோம்னா முதல் போட்டம் வந்து என்ன, நாங்கள் இவ்வளோ காசு போட்டிருக்கோம், இந்த அளவில் தான் போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கிறதுக்கு நாங்கள் வந்து பால் மதிப்பு கூட்டு பொருளாக மாற்றி அதை வந்து விற்பனைக்கு கொண்டு வந்து இது பண்ணோம்னா நல்ல முறையில் லாபங்கள் நல்லா கிடைக்கும். ஒன்று மோர், தயிர், நெய், பால்கோவா, பன்னீர், அஞ்சு பொருள். அதே நேரத்தில் இது வந்து மாடுகள் வந்து போடக்கூடிய சாணங்கள், அதுக்கும் இப்போ கருவியெல்லாம் நிறைய வந்துருச்சு. அதை வந்து தனியாக அந்த மிஷினை போட்டு வந்து விறகாக இது பண்ணி அதுலேயும் வந்து நம்ம நாங்கள் ஈடு கட்டி கொள்ளலாம். அது அதிகமான லாபத்துக்கு ஈடு கட்டி கொள்ளலாம், ஈடு பெறலாம், ம அதிகமான லாபம் பெறலாம். மதிப்பு கூட்டு பொருள் போனால்தான் இன்றைக்கு நாங்கள் வந்து டவுனில் வச்சுருக்கோம். இன்றைக்கி இப்போ இந்த ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் பார்த்தோன்னா அந்த கோனாருங்க அந்த மாடு வச்சுருக்கவங்கள பார்த்தா அதை காட்டிலும் வந்து கொஞ்சம் ஒரு தெளிவாக தெம்பாக ஒரு நடமாடி அவங்க வீட்டு அம்மாவோ அவங்க குடும்பத்தில் இருக்கவங்கள பார்த்தால கொஞ்சம் இதாக இருக்கிற மாதிரியே இருக்காது. ஒரே மாதிரி அந்த கொஞ்சம் ஆளுக்கு சேலை வந்து தலையில் துண்டை கட்டிக்கிட்டு அந்த மாதிரி தான் இருப்பார்கள். அதே நேரத்தில் நாங்கள் வந்து மதிப்பு கூட்டு பொருளை மாற்றி இது பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து லாபங்கள் நன்றாக கிடைக்கும். இது வந்து முக்கியமாக அதை வந்து ஆரம்பத்திலிருந்தே செஞ்சுட்டே வந்துட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் பால் வந்து நம்மளுக்கு கரெக்டாக நிற்காம, சரி இப்போ மதிப்பு கூட்டு பொருளுக்கு வந்து இவ்வளவு, நாங்கள் பால் சப்ளை செய்கிறது இவ்வளவு, அதை வந்து கணக்கு பண்ணி அந்த ஏற்றம் இறக்கம் இல்லாமல் பாலோட அளவை வந்து குறையாமல் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டே போனோம்னா பண்ணை வந்து பல மடங்கு லாபத்தோட இருபது மாடு இருக்கிறது முப்பது ஆகும், முப்பது ஐம்பது ஆகும். Moravasal நேயர்களுக்கு என்னுடைய அன்பான பணிவான வேண்டுதலை சொல்லிக் கொள்கிறேன். நாங்கள் வந்து இத்தனை மாடுகள் வச்சிருந்தாலும் குழந்தைகள் போல் ஏற்கனவே நான் சொன்னது போல வேலைக்கு வந்து தொழிலாளிகளை வைத்து கொள்ளாமல் நானும் என்னுடைய மகனும் கஷ்டப்பட்டு பராமரித்து வருகிறோம். ஆகவே அவர்கள் ஒருத்தங்க கேட்பாங்க, சரி மாடு வந்து தானமாக கொடுத்தா நீங்கள் வாங்கிக்கிருவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. நேரத்தில் சரிங்க வாங்கி கொடுங்க அப்படின்னு நாங்கள் சொல்கிறது. ஆனால் கேட்டுட்டு போகிறதோட சரி. நாங்கள் வந்து இன்னும் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி இதெல்லாம் வந்தோம்னா இன்னும் நம்மளுக்கு வந்து ஊக்கமாக இருக்கும். என்னுடைய வயசுக்கெல்லாம் நான் இந்த அளவுக்கு இறங்கி பார்க்குறது அந்த ஆண்டவனுடைய அனுகிரகமும் பையன் கூட இருக்கிற ஒரு இதுவும் தான் எனக்கு அந்த தெம்பு தான் நான் வந்து இந்த அளவுக்கு நான் வேலை பார்த்துட்டே இருக்கேன். அதே நேரத்தில் இப்போதைக்கு உள்ள பொருளாதார சூழ்நிலையில் இத்தனை மாடுக மாடுகள் பால் கொடுக்குற மாடுகளை மட்டும் கவனிக்க முடியாது. அந்த வளர்ப்பு கண்டுகள் கண்டுகள் இப்போ அதுக்கு வந்து பத்து கிலோ போடுறோம்னா இதுக்கு வந்து ஆறு கிலோ அது போடணும். அதை நான் போட்டு தான் ஆகணும். அப்போ தான் கண்டு வளரும், நம்மளுக்கு வந்து பலன் கொடுக்கும். நாளைக்கு சினை கட்டி அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் மகன் கண்டு அப்படின்னு சொல்லி நாங்கள் பெருமையாக சொல்லிக்கலாம். அப்படி இருக்கப்போ நம்மளுக்கு வந்து பொருளாதாரத்தில் வந்து அதிகமான இதாகிறதுனால நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் மாடுகளுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தால் மாடு தானமாக கொடுத்தால் ஏற்றுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் கால்நடைகளுக்கு தேவையான உணவு வகைகள், புல், வைக்கோல், தீவனங்கள் எதுனாலும் நாங்கள் வந்து மாடுகளுக்காக நாங்கள் வாங்கி கொள்ள தயாராக இருக்கிறோம். மாட்டு தீவனம் வாங்கி கொடுக்க நினைக்கும் அன்பர்கள், நான் இந்த சேனலில் கடைசியாக என்னுடைய தொலைபேசி எண்களை, என்னுடைய மகனுடைய தொலைபேசி எண்களை நான் இது பண்ணிள்ளேன். நான் இதை வந்து இதை கேட்கவே கூடாது. நாங்கள் வந்து உண்மையிலே சொல்கிறோம், ஒரு நாளைக்கு ஒரு வேளை, இந்த இப்போ மணி வந்து பதினொன்று மேலே ஆயிடுச்சு, இன்னும் காலை உணவு சாப்பிடல, இனி மத்தியானம் வந்துடும். மத்தியானம் எத்தனை மணிக்கு நாங்கள் சமைச்சு சாப்பிட்றது? சமையல் வேலையை நாங்களே பார்த்துக்கிட்டு எல்லா வேலையும் நாங்கள் பார்க்கணும். அப்படி இருக்கப்போ நம்மளுக்கு வந்து அந்த இதுலேயும் கொஞ்சம் சிரமமாக இருக்கனால மாடுகளுக்கு தேவைப்பட்ட உணவு வகைகள், உளுந்தந்தூசி, குச்சி தீவனம், தவிடு, இதெல்லாம் இருக்குது. அது அப்படி ம மனமார்ந்த ம இது உள்ளவர்கள் கரெக்டாக நான் இந்த சேனலில் கீழ்கண்ட இதை வந்து என்னுடைய ம என்னுடைய நம்பரையும் மகனுடைய நம்பரையும் நான் இதை இணைத்துள்ளேன். தாங்கள் தாராள மனதுடன் இதை செய்தால் நம்மளுக்கு வந்து எனக்காக அல்ல, என்னுடைய மகனுக்காக அல்ல, கால்நடை வளர்ப்பு குழந்தைகளுக்கு, அந்த குழந்தைகளுக்காக தான் நாங்கள் கேட்குறோம். அதே நேரத்தில் நாங்கள் வந்து காசாக பணமாக எதையுமே எதிர்பார்க்கறதில்ல. எதுவுமே எல்லாமே நீங்கள் வந்து அக்கௌண்ட்டில் போட்டு விட்டோம்னா, இல்லை நேரடியாக எங்கே நாங்கள் வந்து கம்பெனி பேரை சொல்கிறோம், அந்த கம்பெனிக்கே நீங்கள் போட்டு விட்டீங்கன்னா லேபர் வந்து நம்மளுக்கு வந்து வீட்டில் கொண்டு வந்து இறக்கிடுவார். நாங்கள் மெயினாக பார்க்குறது இன்றைக்கி மாடுகளுக்காக தான். நான் ரொம்ப அது ரொம்ப நான் வந்து வெளிப்படையாக பேசக்கூடாது, ஏன்னா அவ்வளோ இதையும் பார்த்து இது பண்ணுறப்ப வந்து நம்மளுக்கு வந்து உண்மையில போராட்டமாக தான் நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதை வந்து Moravasal நேயர்கள் வந்து நிவர்த்தி செய்து வைப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த இதை தெரிவிக்கிறேன்.